வாங்க, அப்புறம் என்ன பண்ணுறது, வேற வழியில் எங்காவது போய் தொலைவோம். சுபி, உங்களோட துணிமணியெல்லாம் எடுத்துட்டு வாங்க, போங்க. சுபியை கூட்டிட்டு வா.
எங்கே போகிறது எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு எதுவுமே தெரியலையே. போவோம் போவோம்னா எங்கே போக முடியும்?
அத்தை, எங்களால் நீங்கள் வர வேணாம் அத்தை. நான் அவள்கிட்ட பேசி உங்களை விட்டுட்டு போகிறேன் அத்தை. பாவம் நீங்கள் இந்த வயசான காலத்தில் எங்கள் கூட வந்து ஏன் கஷ்டப்படணும்? நானே எங்கே போகிறதுன்னு தெரில, உங்களை எங்கே தான் கூட்டி போகிறது?
மா, எங்களை ஏதாவது ஒரு ஆசிரமா பார்த்து சேர்த்து விட்ருமா. அந்த உதவி மட்டும் எங்களுக்கு பண்ணிடு, வேற ஒன்றுமே வேண்டாம். ஏதாவது ஒரு ஆசிரமா பார்த்து எங்களை சேர்த்து மட்டும் விட்டுரு, போதும், வேற ஒன்றும் வேண்டாம். உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்.
மாமா, நான் உசுரோடு இருக்கும்போது உங்களை பார்த்துக்கிறதுக்கு நான் இல்லையா? அப்படி போய் நான் உங்களை ஆசிரமத்தில் சேர்த்து விடணுமா என்ன சொல்லுங்க? அப்படியெல்லாம் அந்த பாவத்தெல்லாம் நான் செய்ய மாட்டேன் மாமா. அப்போ தான் பணம் காசு திமிருல உங்களை வீட்டை விட்டு விரட்டி விட்டேன். ஆனால் இப்போ அந்த தப்பை திருப்பி பண்ணணும்னு நான் நினைக்கவே இல்லை. தயவு செஞ்சு இந்த மாதிரியெல்லாம் பேசாதீங்க.
ஏமா நீ வேற, உன்னை நான் எந்த விதத்துலையும் உன்னை நான் குறையே சொல்ல மாட்டேன். எங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்ச அப்படின்னா தயவு செஞ்சு இந்த ஒரு உதவியை மட்டும் பண்ணிடு. ஏதாவது ஒரு ஆசிரமத்தை பார்த்து எங்களை சேர்த்து மட்டும் விட்டுரு, அது போதும். தாத்தா அத்தை என்ன அழுதுட்டு இருக்கீங்க எல்லாம்? பேக் இப்படி கிடக்கு. தாத்தா ஏன் தாத்தா நீங்க அலறீங்க? என்னாச்சு அத்தை? அவங்க உங்க அண்ணன் தானே? தெரியல, தம்பி தானே அத்தை? அவங்க தம்பி தானே? தம்பி ஒய்ஃபு. என்னாச்சு அத்தை? என்னத்த சொல்லுங்க, கேட்டுட்டே இருக்கேன். யாருமே சோபி என்ன ஆச்சு சொல்லு.
ஒன்றும் இல்லைம்மா, எந்த இதுவும் இல்லை. அஜய் நீ போ உள்ள, சும்மா சின்ன பிரச்சனை அவ்வளோதான்.
என்ன சொல்லுங்க.
என்னத்தடா சொல்ல, உன் ஆத்தாக்காரி எங்களை வீட்டை விட்டு போன்னு துரத்திட்டா. எங்கே போகிறது? இவ்வளோ நாள் வச்சு பார்த்தாலடா, சாக போகிற காலத்தில் நாங்கள் எங்கடா போவோம்?
அம்மாச்சி என்ன சொல்றீங்க? அம்மா வீட்டை விட்டு துரத்திட்டாங்களா உங்களையா? அத்தைக்கும் அம்மாவுக்குமாவது கொஞ்சம் ஃபைட்ஸ் வர செய்யும். ஏன் அம்மாச்சி உங்களை விரட்டணும் அம்மா? எனக்கு புரியல. உங்களை எதுக்காக அம்மா போங்கன்னு சொன்னாங்க?
ஒன்றும் இல்லைப்பா, என் தம்பி வீடு வந்து என்னால் தானே அவங்களுக்கு பிரச்சனையாச்சுன்னு என் தம்பி ஒய்ஃபு பிரச்சனை பண்ணா. அவங்களுக்கு காசு கேட்டாங்க. அதுக்கு என்ன செஞ்சிட்டாங்க அத்தை, உன் அம்மாச்சி காசு கொஞ்சம் இருந்ததை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அதனால தான் உன் அம்மா எப்படி நீ காசு கொடுக்கலான்னு சொல்லி நீங்களும் வீட்டை விட்டு வெளியில் போங்க அப்படின்னு சொல்லி போக சொல்லிட்டாங்கம்மா. அதான் நாங்கள் எப்படியோ போகிறோம், நீ எப்படியாவது நந்தினி கிட்ட பேசி அம்மாச்சி தாத்தா மட்டும் இங்கே இருக்க வையேன்.
நீங்க எதுக்காக போகணும்? நீங்களும் ஒன்றும் போக தேவையில்ல, தாத்தாவும் அம்மாச்சியும் ஒன்றும் போக தேவையில்ல. அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன்.
நாங்கள் எப்படியோ போகிறோம்ப்பா, நீ அத்தை மாமா மட்டும் இங்கே இருக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணேன். பாவம் எங்களை எங்கேயாவது கொண்டு போய் ஆசிரமத்தில் சேர்த்து விட்டுருமான்னு சொல்லி அலறாங்க. எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? அவங்க அப்படிலாம் போகணுன்னு ஆசையா என்ன?
அப்படியே சொன்னுச்சு அம்மா?
ஆமாம் அஜய், அப்படிதான் நந்தினி சொன்னுச்சு. ரொம்பவே கஷ்டமாக இருக்கு அஜய். ஒன்றும் இல்லை, என் தம்பி ஃபேமிலி இங்கே இருக்கிறதா சொன்னாங்க. அவங்க சொல்லலை அஜய், நான் தான் இங்கே இருக்கட்டும் கொஞ்ச நாளைக்கு, அப்புறம் வீடு பார்த்த உடனே போய்க்கிறலான்னு நினச்சேன். நந்தினி ஒத்துக்கிறல, அதான் என் தம்பி ஒய்ஃபு பிரச்சனை பண்ணுனா. இதான் நடந்ததே எல்லாமே. பாவம், அதுக்காக அத்தை மாமா என்ன பண்ணுவாங்க அஜய்? அவங்கள போ போன்னு விரட்டுனா.
சரிங்க அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க, அம்மா கிட்ட நான் பேசுறேன்.
நாங்கள் எங்கேயோ போகிறோம்யா, நீ தாத்தா அம்மாச்சியை மட்டும் கூட வச்சுக்கிற மாதிரி கொஞ்சம் பேசேன். பாவம் இல்லையா? என்னதான் இருந்தாலும் உங்க கூட இவ்வளோ நாள் வச்சுருந்தீங்க, இப்போ அவங்கள துரத்துறது நல்லாவா இருக்கு?
அதுவும் உண்மைதான் அத்தை. அழாதீங்க தாத்தா, அம்மா கிட்ட நான் பேசுறேன். இல்லடா, எங்க பை மூட்டையெல்லாம் தூக்கி எங்க மூஞ்சில வீசி வீட்டை விட்டு வெளில போங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமும் நாங்க இங்க இருந்தோம் அப்படின்னா எங்களுக்கே அது மரியாதை இல்லை இல்லையா? நாங்களே இங்க இருந்து போறோம் தாத்தா.
என்னடா அஜய், சத்தம் அங்கே வரைக்கும் கேட்குது? என்ன இப்போ நீ என்ன பஞ்சாயத்து பண்ண வரியா என்கிட்ட?
ஆ என்னம்மா, தாத்தா அம்மாச்சி பாவம் இல்லையா? நீ தான் அவங்கள லாஸ்ட் வரைக்கும் கண் கலங்காம என் கூடையே வச்சு பார்த்துப்பேன், என் கூடையே வச்சு பார்த்துப்பேன்னு சொல்லுவ. இப்போ என்ன? ஆ போ போன உங்களை விரட்டுனா எங்கம்மா போவாங்க? நீ தானே அங்கேருந்து கூட்டிட்டு வந்து பத்திரமா பார்த்துப்பேன்னு சொன்ன.
டேய், எனக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வேன். அஜய், இந்த விஷயத்துல நீ தலையிடாத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். உன் தான் தாத்தா அம்மாச்சிக்கு நம்ம மேலெல்லாம் பாசமே கிடையாது. இந்த சுசீலாவோட பிள்ளைங்க அவங்க மேலே தான் பாசமாகவே இருக்காங்களே தவிர நம்மளாம் அவங்க கண்ணுக்கே தெரியல அஜய்.
பாவம்மா, ஏம்மா அப்படி பண்றீங்க? அவங்கள போட்டு கஷ்டப்படுத்துறீங்க. ஆ அவங்க வந்து பிரச்சனை பண்றதுக்கு அத்தை என்ன செய்வாங்க, தாத்தா அம்மாச்சி என்ன செய்வாங்க? இவங்க கூட நீங்க சண்டை போடுறது ரொம்ப தப்பு, பார்த்துக்கோங்க.
இல்லடா, முடிஞ்சது முடிஞ்சதுதான், போ சொல்லு.
கிளம்புடி போலாம்.
சுசீலா வாங்க போவோம். போங்கம்மா போவோம்.
தாத்தா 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 தாத்தா, ஒரு நிமிஷம் நில்லுங்க.
இல்லையா நாங்கள் போகிறோம்.
அம்மாச்சி, அம்மா உனக்கு சந்தோஷமா இப்போ?
போடா, இப்பதான் வந்துட்டான் சந்தோஷமா அது இதுன்ட்டு.
பெரிய மனுஷன் எப்படி அழுதுட்டு போறாரு பாரு. அப்படியே பார்த்துட்டு கல்லு மாதிரி எப்படிதான் நிக்க உனக்கு மனசு வருது?
அஜய், இவங்க ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காங்க. சரி, நானும் போனா போதும் போனா போதும், எத்தனை நாளைக்கு தான் பொறுத்து பொறுத்து போறது? ரொம்ப மருமகளை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுனா சும்மா இருப்பனா? போனா போட்டு போ, எங்கேயோ போட்டோம், எனக்கு தேவையில்லை, நீ நான் கண்டுக்கிறவே மாட்டேன் இனிமே.
நீ தானே சொல்லுவ, தாத்தா அம்மாச்சி இருக்கிறது எனக்கு எவ்வளவோ இதா இருக்குடா, என் கூடவே இருக்காங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு உங்க கூட இருக்குது, அப்படி எப்படி நீ ஏன் சொல்லுவ? இப்ப நீயே இப்படி துரத்தி விட்டு நிக்கிற? பாவம் அவங்க எங்க போவாங்க? வெளியில ஃபுல்லா மழை பெய்யுது. மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா இல்லையாமா? அவங்க அப்படி அழுதுட்டு போறது உனக்கு நல்லா இருக்கா? பாவமாவே தெரியல.
போடா, போனா போட்டோம், வந்துட்டான் அப்பதான். இது என்ன சத்திரமா ஆள் ஆளுக்கு வந்து தங்கிட்டு இருக்கிறதுக்கு? அந்த சுசிலா அந்த பிள்ளைங்களே சரி பாவம் நம்ம அண்ணன் பிள்ளைங்க அப்படின்னு நினைச்சு நான் வச்சிட்டு இருக்கேன். பத்தாததுக்கு அவங்க தம்பி குடும்பம் வந்தா என்ன நினைச்சிட்டு இருக்க, இல்ல என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு கேட்டேன். அவங்களும் வந்து இருக்கலாம் அப்படின்னா இது வீடா இல்ல இது என்ன? அதான் எனக்கு கோவம் சரியா வந்துருச்சு. பிடிச்சி நல்லா திட்டி விட்டு அனுப்பிச்சு விட்டாச்சு. பத்தாததுக்கு அவங்களுக்கு இவங்க வேற சப்போர்ட்ரா உன்னோட தாத்தா எல்லாம். அதனால தான் எனக்கு செம கோவம் அவங்க மேலேயும். போங்க கிளம்புங்க, எல்லாருமே கிளம்புங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அனுப்பிச்சு வச்சுட்டேன். போதுமா?
அசால்ட்டா பேசுறல்ல மா, கொஞ்சம் கூட பாவம்னே நினைக்கல அவங்கள. எப்படிம்மா இத்தனை வருஷம் கூடவே வச்சிருந்துட்டு ஒரு நிமிஷத்துல அவங்கள போன உங்களால அமுச்சு விட முடியுது? எப்படி உங்களால மட்டும் அமுச்சு விட முடியுது?
அதை பற்றிலாம் இந்த நந்தினி கவலையே பட மாட்டா. யாரோ போட்டு எங்கேயோ போட்டோம், அவ்வளோதான். பாவம், ஒரு தேசம் ஃபுல்லாக மழை, அங்கங்கே மழையா பெய்யுதுன்னு டிவியில் ஃபுல்லாக சொல்கிறானுவ, ஃபோனில் ஃபுல்லாக பார்த்தா அதுதான் வருது. எங்கெங்கேயோ எதேதோ அழியுதான் வேற. என் பிள்ளை எங்கே போயிருக்கும்? அந்த பிள்ளையையும் கூட்டிட்டு அந்த பாவம் அந்த பெரிய மனுஷி அதையும் கையோட பிடிச்சி இழுத்துட்டு எங்கே கூட்டிட்டு போயிருப்பாங்கன்னு தெரியல. ச்சே, ரொம்ப கவலையாக இருக்கு. எங்கே தான் இந்த மழையோட மழையை இப்படி அவங்கள அனுப்புறது? கொஞ்சம் கூட பாவம் இறக்கம் இல்லையா அவங்களுக்கெல்லாம்? கொஞ்சம் பாவம் பார்த்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருங்க, வீடு பார்த்துட்டு டக்குன்னு கிளம்புங்கன்னு அவங்கள்ட்ட வாய் திறந்து சொல்லியிருந்தா கூட அவங்க அதுக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அதை விட்டுட்டு கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லி அவங்கள இப்படி அமுச்சு வச்சுட்டாங்களே, அவங்களுக்கே இது நல்லா இருக்கா? ச்சே, இப்போ எங்கே இருக்காங்க, என்ன ஆச்சுன்னு ஒன்றுமே தெரியல. பாவம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ தெரியல. ஃபோனும் போக மாட்டேங்குது, எப்படி பேசுறதுன்னு தெரியல. இந்தாங்க சாப்பிடுங்க. முத இருந்து கூப்பிட்டுட்டே இருந்தேன், வரவே இல்லை. அதான் நானே போட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். இந்தாங்க. எனக்கு வேண்டாம், கொண்டு போய் வச்சிடு. ஏன் வேணாம்? எதுக்கு வேணாம்? காலையிலையும் சாப்பிடல, இப்போவும் வேணான்னா என்ன அர்த்தம்? வேணானா வேணாம், கொண்டு போய் வச்சிடு. இங்க பாருங்க, கோவம் என் மேல வேணா இருக்கட்டும், இந்த சாப்பாடு மேலலாம் காட்ட வேணாம். வேணானா கொண்டு போய் வச்சிடுமா. யார் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை. நான் எதுக்கு கோவப்படணும் யார் மேலே? கண்டவங்க மேலெல்லாம் வேணாம் வேணாம். ஒன்றும் கண்டவங்களா? நானா? ஆமாம் ஆமாம், கண்டவங்க தான், இருக்கட்டும். தேவையில்லாம அவங்க போனதே போயிட்டாங்க, எங்காவது போய் பத்திரமா இருப்பாங்க. அப்புறம் எப்போதான் அவங்க போகிறது? சும்மா சொன்னதே சொல்லிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, இந்தாங்க பிடிங்க. வேண்டானா வேண்டாம், எடுத்துட்டு போறியா? சும்மா இந்தாங்க இந்தாங்கண்ணா. இந்த மீன் கூட உங்களுக்கு பிடிக்குமே, அந்த மீன் தான், அந்த குழம்பு தான் வச்சுருக்கேன். இந்தாங்க, ரெண்டு துண்டம் கூட எடுத்து போட்டு கொண்டு வந்திருக்கேன். சாப்பிடுவீங்களா நல்லா? இந்தாங்க.
சுந்தரி, என்னவா?
வேணாம் வேணான்னு எடுத்துட்டு போக சொல்லிட்டே இருக்காங்க.
ஏனா?
கோபத்தை சும்மா சாப்பாடு மேலெல்லாம் கட்டுறது நல்லாவா இருக்கு? சாப்பிட சொல்லு, தேவையில்லாம சாப்பாட்டு மேலே காட்டிட்டு.
எனக்கு யார் மேலேயும் எந்த கோவமும் இல்லை. சாப்பாடு மேலே நான் காட்டணும்னு அவசியம் இல்லை. எனக்கு பசிச்சா நான் போட்டு சாப்பிட்டுக்கிருவேன். யாரும் எனக்கு போட்டு கொடுக்க வேணாம், போட்டு தரவும் வேணாம். நீங்கள் கொண்டுட்டு போகலாம்.
அப்போ இதை வாங்க வேண்டியதானே? எதுக்கு வேணாம் வேணான்னு சொல்றா?
வேணாண்ணா வேணாம், எடுத்துட்டு போ. சும்மா சாப்பிடு சாப்பிடுன்னுட்டு. சரி போங்க.
போங்கண்ணா, விட்டுட்டு அப்படியே இருந்துட்டே இருக்கும், சாப்பிடவே செய்யாது. கூடு, நீ கூடு.
குடு குடுண்ணா, வாங்கினா தான் கொடுக்க முடியும். வேணாம் வேணாங்கும் போது நான் சும்மா இந்தாங்க இந்தாங்கன்னு பின்னாடியே துரத்திட்டு தெரிய முடியாது, சரியா?
அதுக்காக தான் இந்த மீனே வாங்குச்சு. சரி அதுக்கு பிடிக்குமே சாப்பிடுமேன்னு சொல்லி நான் வாங்கினேன்ல, இப்போ வேணாம் வேணாம்னா என்ன அர்த்தம்?
ஆமாடா ஆமாம். என் மக, என் மருமகன், சம்மந்தி, பேத்தி எல்லாரையும் வீட்டை விட்டு நல்லா துரத்தி விட்டுட்டீங்க. எங்கே போனாங்க, என்ன ஆனாங்க, இந்த மலையில் என்ன ஆச்சுன்னு ஒன்றும் தெரியல. நீயும் அதை கண்டுக்கல. உனக்கு என்னப்பா, அவங்க எக்கேடு கெட்டு போனா என்னன்னு நீ இருப்ப. ஆனால் நான் இருக்க முடியுமா? ஏன்னா உன்னை ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னு உனக்கு கோவம், இவளை சொல்லிட்டாங்கன்னு. ஆனால் நீ இவ அவங்கள என்னென்ன பேசினா அதெல்லாம் நீ மறந்துடுவீல்ல. அவங்க என்ன ஆனாங்கன்னு நீ மறந்துடுவ. அவங்க எங்கே போனா உனக்கு என்னன்னு நீ இருப்ப. ஆனால் நான் அப்படி இருக்க முடியுமா சொல்லுடா? நான் அப்படி இருக்க முடியுமா? எனக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறி போய் தான் வருது. உன்ன மாதிரி நான் இருக்க முடியாது. அவங்க என்ன சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. நான் நல்லா இந்த மீன் குழம்ப வச்சு சாப்பிட சொல்றியா?
ஓ, அதுக்காக தானா? ஆ, அவங்கள விட்டுட்டு இவங்க சாப்பிட மாட்டாங்க. ம், சரி சரி, சாப்பிடாத. அவர் மட்டும் கேட்ட வார்த்தை சரியா உனக்கு? அவர் மட்டும் அவ்வளோ பெரிய வார்த்தை கேட்கலாமா? இவ பேசுனதெல்லாம் தப்பு தான், ரைட்டு, நான் சொல்ல கிடையாது. ஆனால் அவர் ஒரே வார்த்தையில எவ்வளோ நோக்கடிச்சாருன்னு தெரியுமா உனக்கு? ஆ, அவங்களாம் எங்காவது போய் நல்லா தான் இருப்பாங்க. நீ ஒழுங்கா சாப்பிட்டு இருக்கிறதுனா இரு, இல்லைன்னா கடை. நான் ஒன்றும் சொல்ல போறதில்ல, உன் இஷ்டம் சாப்பிட்றது சாப்பிடாம இருக்கிறதெல்லாம்.
இப்போ சாப்பிட போறீங்களா என்ன? அம்மா தாயே, நீயே அதை வச்சு நல்லா பொரிச்சு குழம்பு போட்டு சாப்பிடுமா, எனக்கு வேண்டாம் போ. உனக்கு அவங்கள விரட்டணும்னு நினச்சிட்டே இருந்த, விரட்டிட்ட. இப்போ நிம்மதியா இரு. அதை தானே நீ எதிர்பார்த்த, நிம்மதியா இருக்கணும்னு இரு. பாருங்க எப்படி பேசுறாங்க, நீங்களே பாருங்களே. இப்போ நான் என்ன பண்ணேங்கிறதுக்காக இந்த மாதிரியெல்லாம் பேசுறாங்க பாருங்களே.
சுந்தரி, பேசினா பேசிட்டு போட்டோம், அதுக்கு கோவம் நம்ம மேல, அதனால தான். சரி விடு, நீ பெருசா கண்டுக்கிறாத. போ, நீ போய் சாப்பிடு போ. எனக்கும் எடுத்து வை, நான் வந்து சாப்பிட்றேன்.
ம், சாப்பிடுப்பா சாப்பிடு. கூட பிறந்த பொறப்பு கூட பிறந்த தங்கச்சி எங்கே போனா என்ன ஆனான்னு ஒன்றும் தெரியல. அதெல்லாம் உனக்கு கவலை இருக்கா? எப்படி இருக்கும்? நல்ல வாய்க்கு உனக்கைய மீன் கறின்னு எடுத்து வச்சு சாப்பிடுங்க சாப்பிடுங்க. மழைக்கு இதம்மா அந்த மழையில் நனைஞ்சிட்டு திரியிறாங்களா இல்லை என்ன ஆனாங்கன்னு கூட தெரியாமல் நான் முழிச்சு பதறி போய் உட்காந்துருக்கேன். உங்களுக்கெல்லாம் என்ன? நீங்கள் சந்தோஷமா இருங்க. போங்க போங்க.